ரோட்ல போற எல்லாரும் விசித்திரமா ஒரு இடத்துல நின்னு பாத்துக்கிட்டே இருந்தாங்க. அங்க என்ன நடக்குதுங்கறத சாரதாவும் போய் பார்க்க நினைச்சாங்க. அவங்க ஆச்சரியப்பட்டு, இந்த மாதிரி ஹோட்டலை இவ எப்ப வச்சா? இவ இப்படி பண்ணுவான்னு நான் நினைக்கவே இல்லையே. எல்லாரும் கும்பல் கூடி நிக்கறாங்களே. இவ வியாபாரம் நல்லா வளர்ச்சி அடையுது போல இருக்கே. இவ மட்டும் பணக்காரியா மாறினாள்னா இவளுக்கு நான் கொடுத்த கஷ்டத்தையெல்லாம் இவ எனக்கு கொடுத்துருவா. இவ என்னைக்கும் பணக்காரியா ஆகக்கூடாது, வெச்சுக்கிறேன் அப்படின்னு கத்திக்கிட்டே இருந்தவங்க தூக்கத்துல இருந்து எழுந்திருச்சாங்க. அட போங்கடா, இதெல்லாம் கனவா, எதுவுமே நிஜம் இல்லையா அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்தாங்க. நிஜமாவே அவங்க ஐஸ் மாதிரி ஒரு வீட்ல இருந்தாங்க. சாரதா அதை தொட்டு பார்த்து, இது நிஜமாவே ஐஸு, இங்க நான் எப்படி வந்தேன்னு தெரியலையே. ஐயையோ, இங்க இருந்து எப்படி வெளிய போறது? யாராவது இருக்கீங்களா? யார் அங்க இருக்கீங்க? யாராவது இருந்தா சொல்லுங்க அப்படின்னு சத்தம் போட்டுக்கிட்டே இருந்தாங்க சாரதா. அதுக்குள்ள Anamika அங்க வந்து, அத்த நீங்க ஒன்னும் கவலைப்படாதீங்க, நீங்க இங்க சேஃபா தான் இருக்கீங்க. சரி, இந்த ice hotel எப்படி இருக்கு அத்த? உன் மொகரக்கட்ட மாதிரி இருக்கு உன் ஐடியா. ஐஸ் எல்லாம் கரைஞ்சு போயிடுச்சுன்னா ஐஸோட சேர்த்து உன் பணமும் அழிஞ்சு போயிடும். என்ன முதல்ல யார் இங்க கூட்டிக்கிட்டு வந்தது? எதுக்காக கூட்டிட்டு வந்தீங்க? நான் தான் அத்தை கொண்டு வந்து விட்டேன். இங்க இருக்கிற ஜனங்கள பார்த்து நீங்க மயங்கி விழுந்துட்டீங்களா, அதனால பாவமேன்னு சொல்லி உள்ள கொண்டு வந்து போட்டேன். அத்தைன்னு கொஞ்ச நேரம் சும்மா விட்டேன். ஆனா இப்ப நீங்க மூணாயிரம் ரூபாய் எனக்கு கொடுத்தாகணும் அத்த. பிசினஸ பத்தி பேசணும்னா நான் அவ்ளோ முட்டாள் இல்ல. இந்த ஐஸ் கரையவே கரையாது, எப்பவும் நிரந்தரமா ஸ்ட்ராங்காவே இருக்கும். ஃப்ரிட்ஜ் எப்படியோ அதே மாதிரி தான் இதுவும் வேலை செய்யும். அதெல்லாம் எனக்கு தெரியாது. மூவாயிரம் ரூபாய் கேட்டல்ல, மூவாயிரம் ரூபாய் இல்ல, அஞ்சாயிரம் ரூபாய் தரேன், பண்டிகைய கொண்டாடு அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து வெளியே வந்துட்டாங்க. அங்கிருந்து வந்தவங்க நேரா அவங்க வீட்டுக்கு போனாங்க. வீட்டுக்கு போன உடனேயே அவங்க கணவன் பிரசாத்,
பாத்தியா உன் மருமக எவ்ளோ புத்திசாலின்னு? இந்த வெயில் காலத்துல நல்லா யோசிச்சு ice hotel வச்சிருக்கா.
நல்லா வச்சா போங்க, சாப்பிடறதுக்கு அங்க ஏதாவது இருக்கா?
அங்கிருந்து தானே வர, உனக்கு தெரியாதா?
நான் அங்க இருக்கிற விஷயம் தெரிஞ்சும் நீங்க என்ன அங்க பார்க்க வரலையா?
ஏன் வரல? வந்து பிரியாணி சாப்பிட்டு நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு உங்க அத்தைக்கு கூட கொஞ்சம் குடுன்னு சொல்லிட்டு வந்தேன். பாவம் நீ தான் சாப்பிடாம வந்துட்ட. நான் போய் உனக்காக கொண்டு வரவா?
எனக்கு அந்த பிச்சைக்கார பிரியாணி தேவையில்ல. வேணும்னா நான் புதுசா ஆர்டர் பண்ணி சாப்பிட்டுக்கிறேன்.
அங்க மட்டும் நீ பிரியாணி சாப்பிட்டா விடவே மாட்ட. அவ்ளோ ருசியா இருக்கு. அதுக்கப்புறம் உன் இஷ்டம்.
எனக்கு ஒன்னும் பிரச்சனை இல்ல, விடுங்க, நான் ஏதாவது பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க மாமியார். அவர் அங்கிருந்து போயிட்டாரு. அவர் அங்கிருந்து வெளிய போனா கூட நிறைய பேரு ஹோட்டல் முன்னாடி உள்ள போறதுக்கு முயற்சி பண்ணாங்க. உள்ள இருந்து வெளியில வர்றவங்கெல்லாம் சொல்ற வார்த்தை என்னன்னா, இது ரொம்ப நல்லா இருக்கு, இந்த மாதிரி ஐஸ் ஹோட்டல நான் இதுக்கு முன்னாடி பார்த்ததே இல்லன்னாங்க. சாப்பாட கூட எல்லாரும் பாராட்டினாங்க. இது எல்லாத்தையும் கேட்டு பிரசாத் சந்தோஷப்பட்டாரு. அங்க இருந்த ரமேஷ் அப்பா பிரசாத் கிட்ட,
அப்பா, இப்ப வரைக்கும் வந்த கலெக்ஷன் எவ்ளோ தெரியுமா? பதினஞ்சாயிரம் ரூபா. இத ஆரம்பிச்சு நாலு மணி நேரம் தான் ஆகுதுப்பா. வியாபாரம் ரொம்ப நல்லா போகுதுப்பா. Anamika கடன் வாங்கி இந்த வியாபாரத்த ஆரம்பிச்சா. கொஞ்ச நாள் இப்படியே போச்சுன்னா கடனையும் அடைச்சிரலாம். கொஞ்சம் பணத்த சேமிச்சும் வைக்கலாம்பா. அந்த கடன நான் அடைச்சுக்கறேன்டா. நீங்க ரெண்டு பேரும் நல்லா பணம் சம்பாரிங்க. நிறைய பணத்த சம்பாரிச்சு உங்க அம்மாவோட கர்வத்த அடக்குங்க.
அப்படின்னு சொல்லிட்டு பிரசாத் அந்த இடத்த விட்டு போயிட்டாரு. அது எல்லாத்தையும் கேட்ட சாந்தி அப்படிங்கிற பொண்ணு ரமேஷ் கிட்ட வந்து, நான் Anamika வோட ஃப்ரெண்டு தாங்க. அவ என்ன வர சொல்லி கூப்பிட்டு இருந்தா. ஆனா உள்ள போக முயற்சி பண்ணி பார்த்தேன், உள்ள போக முடியல. அதுக்குள்ள நீங்க பேசுனத கேட்டேன். நீங்க அவளோட ஹஸ்பண்ட்னு தெரிஞ்சுது. அவர் உங்க அப்பான்னு தெரிஞ்சுது. உங்க ரெண்டு பேருக்கும் உங்க அம்மாவோட பிரச்சனைன்னு தெரிஞ்சுது. அப்படி என்னங்க பிரச்சனை? Anamika என்னைக்கும் இந்த விஷயத்த பத்தி என்கிட்ட சொன்னதே இல்லையே. நீங்க தப்பா எடுத்துக்கலனா அது என்னன்னு சொல்ல முடியுமா?
உங்களுக்கு Anamika வை எவ்ளோ நாளா தெரியுங்க?
ரெண்டு வருஷமா தெரியுங்க. அவளுக்கு கல்யாணம் ஆகி இந்த ஊருக்கு வந்ததுல இருந்து தெரியும். நாங்க ரெண்டு பேரும் மார்க்கெட்ல ஃப்ரெண்ட்ஸ் ஆனோம். அப்ப இருந்து இப்ப வரைக்கும் நாங்க ஒன்னா இருக்கோம்.
ஓ, அப்படியா? அப்படின்னா எங்க கல்யாணம் எப்படி நடந்ததுன்னு சொல்றேன். Anamika மந்தாரப்பள்ளின்னு ஒரு சின்ன கிராமத்துல இருந்தா. அந்த ஊர்ல பிரைவேட் ஸ்கூல் டீச்சரா வேலை செஞ்சுட்டு இருந்தா. நானும் அங்க டீச்சரா தான் வேலை பார்த்துட்டு இருந்தேன். எங்க ரெண்டு பேருக்குள்ள அப்படி ஒரு அறிமுகம் வந்துச்சு. அப்புறம் தான் எனக்கு அவளை பத்தி முழுசா தெரிய வந்தது. அவளுக்கு அப்பா அம்மா இல்ல, அவ தனியா வாழ்ந்து வந்துட்டு இருக்கான்னு. அப்படிப்பட்ட பொண்ணுக்கு வாழ்க்கை கொடுக்கணும்னு நினைச்சேன். கல்யாணம் பண்ணணும்னு முடிவு பண்ணி அந்த பொண்ண நேரா எங்க வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தேன்.
அடியே, என் புள்ளைக்கு என்ன மயக்க மருந்து கொடுத்த? கல்யாணம் பண்ணா உன்னதான் பண்ணுவேங்கறான். அந்த கர்மம் புடிச்ச வேலைக்கு போகாதடா, ஏதாவது வியாபாரம் பண்ணிக்கடான்னு. அவன் சொன்னதை கேட்டானா? உத்தியோகம் புருஷ லட்சணம்னு சொல்லிட்டு போனா. இப்போ உன்ன மாதிரி ஒரு ஏழைய கல்யாணம் பண்ணிக்கிட்டு என் வீட்டுக்கு வந்திருக்கான். மரியாதையா அவன நீ பணத்துக்காக தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்னு இப்போ ஒத்துக்கோ. அவன் கண்ணை தெறடி. என்ன மன்னிச்சிருங்க, நான் அவரை மனசார காதலிச்சேன். அவர் பணக்காரர்னுலாம் எனக்கு தெரியாது. எனக்கு தெரிஞ்சு நான் எந்த தப்பும் பண்ணல. ஒருவேளை உங்களுக்கு இந்த பணம் தான் இடைஞ்சலா இருக்குன்னா அந்த பணத்தை விட்டுட்டு வர கூட தயாரா இருக்கிறதா இவர் என்கிட்ட சொன்னாரு. அத கேட்ட உடனேயே சாரதாக்கு இன்னும் கோவம் வந்துச்சு.
பணம் பணம் பணம், உனக்கு பணம் மட்டும்தான் வேணுமாமா? அந்த பணத்தை நீயே வச்சுக்கோ. நாங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா போய் கல்யாணம் பண்ணிக்கிட்டு நம்ம வீட்டு எதிர்லயே வாழப் போறோம் அப்படின்னு சொல்லி வீட்டை விட்டு வெளியே வந்து Anamika வை கல்யாணம் பண்ணிக்கிட்டு எங்க வீட்டு எதிர்லயே குடும்பம் நடத்தணும். தினந்தோறும் பக்கத்து ஊர்ல ஸ்கூல்ல வேலைக்கு போறோம். கிடைக்கிற சம்பளத்தை வச்சு வாழ்ந்துட்டு வரோம். இப்போ வெயில் காலம், கோடை கால விடுமுறை லீவ் விட்டதால அவ தான் இப்படி ஒரு யோசனைய பண்ணா. எப்பையில இருந்தோ அவளுக்கு வியாபாரம் பண்ணணும்னு ஆசை. ஆனா பணம் இல்லாததால அதை விட்டுட்டா. ஆனா இப்போ முடிவா நின்னா கடன் வாங்கி வியாபாரத்தை ஆரம்பிச்சிருக்கா. ரொம்ப நல்லா வித்தியாசமா யோசிக்கிறா. அப்படிதான் இந்த ice hotel ஏற்பட்டுச்சு.
அந்த கடன் அவ யார்கிட்ட வாங்குனான்னு தெரியுமாங்க?
அவளோட ஃப்ரெண்டுன்னு சொன்னா ஒருவேள அந்த ஃப்ரெண்டு நீங்க தானோ?
ஆமாங்க, நான் தான் அந்த ஃப்ரெண்டு. இந்த ரெண்டு வருஷத்துல என்ன அவ எதுவும் கேட்டதில்ல. சடனா பணம் வேணும்னு சொல்லி கேட்டுக்கிட்டு இருந்தா. அனாமிகாவ பத்தி எனக்கு ரொம்ப நல்லா தெரியுங்க. என்கிட்ட இருந்த பணத்தை கொடுத்தேன், அது கூட வட்டி இல்லாம.
நீங்க ரொம்ப நல்லவங்கங்க. இப்படி ஒரு உதவிய செஞ்ச உங்களுக்கு தினந்தோறும் எங்க ஹோட்டல்ல ஃப்ரீ பிரியாணி தரோம். உள்ள நீங்க நிம்மதியா படுத்து தூங்க ரூம் கூட ஃப்ரீயா தரோம்.
அதெல்லாம் ஒன்னும் தேவையில்லைங்க. Anamika உள்ள பிஸியா இருக்கான்னு நினைக்கிறேன். நான் வந்துட்டு போன விஷயத்த சொல்லிடுங்க. அதுக்கு ரமேஷ் ஏதோ பேச போகிறதுக்கு முன்னாடியே Anamika அங்க வந்தா. சாந்தி, உனக்கு ஏன் கால் போகவே மாட்டேங்குது? எவ்ளோ நேரமா உனக்காக காத்திருந்தேன் தெரியுமா? நான் வந்து ரொம்ப நேரம் ஆச்சு. இங்க நிறைய பேர் இருக்கறதுனால உள்ள வர முடியல. என்னங்க நீங்க, அவள உள்ள கூட்டிட்டு வந்திருக்கலாம்ல. சரி விடுங்க, இப்ப கூட ஒண்ணும் கெட்டு போயிடல. வா, சீக்கிரம் உள்ள வா அப்படின்னு அவள உள்ள கூட்டிக்கிட்டு போனா. உள்ள எல்லாம் குளு குளுன்னு இருந்துச்சு. பனியால கட்டின சுவரு ரொம்ப அழகா இருந்துச்சு. அவ்ளோ பனி இருந்தாலும் ரொம்ப குளிராவே இல்ல. வெறும் குளிர்காத்து மட்டும்தான் வீசும்னு Anamika அவகிட்ட சொல்லிட்டு இருந்தா. அதுக்கப்புறமா அங்க உட்கார்ந்து ரெண்டு பேரும் சாப்பிட்டாங்க. சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும்போதே சாப்பாட பத்தி பேசினா. இந்த மாதிரி சாப்பாடை எங்கேயும் சாப்பிட்டதே இல்லைன்னு சொன்னா. இப்படி ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. ரொம்ப நேரம் கழிச்சு சாந்தி அங்கிருந்து கிளம்பும்போது, சாந்தி, பணம் கேட்ட உடனேயே இல்லன்னு சொல்லாம எதுக்குன்னு கேட்காம எனக்கு உதவி செஞ்ச. உன் உதவிய மறக்கவே மாட்டேன். சீக்கிரமாவே உன் கடனை அடைச்சிடுறேன் அப்படின்னு சொன்னா Anamika. சாந்தி ஒரு பிரச்சனையும் இல்லன்னு சொல்றதுக்குள்ள அவளோட மாமனார் அந்த இடத்துக்கு வந்தாரு.
எவ்ளோ பணம் கொடுத்தேன்னு கொஞ்சம் சொல்லுமா, அத நான் கட்டிடுறேன்.
அதுக்கு Anamika வேண்டான்னா. மாமா பலவந்தமா கேட்டதால அந்த பணத்தை வாங்கி சாந்தி கிட்ட கொடுத்தா. சாந்தி அத வாங்கிக்கிட்டு போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு கிளம்புனா. இப்படியே நாட்கள் போச்சு. அவங்களோட வியாபாரம் நாளுக்கு நாள் ரொம்ப நல்லா போய்கிட்டு இருந்துச்சு. அது அக்கம் பக்கத்துல உள்ளவங்களுக்கெல்லாம் தெரிய வந்துச்சு. மாமியார் கூட அதை கேட்டாங்க. இவ வியாபாரத்தை ஆரம்பிச்சு நிறைய பணம் சம்பாரிச்சு என்ன மிஞ்சி போறதுக்கு பாத்துக்கிட்டு இருக்கா. அத நடக்க விட மாட்டேன். அந்த விஷயத்த தெரிஞ்சுக்கிட்டு யாருக்கும் தெரியாம அந்த ஐஸ் ஹோட்டல்ல இருக்கிற பவரை ஆஃப் பண்ணிட்டாங்க. யாரும் அதை கவனிக்கலன்னு அங்கிருந்து வந்தாங்க. அது எல்லாத்தையும் பிரசாத் வீடியோ எடுத்துட்டு மெயின மறுபடியும் ஆன் பண்ணாரு. நேரா வீட்டுக்கு போய் சாரதா கிட்ட சண்டை போட்டாரு.
ச்சீ! உனக்குள்ள இவ்ளோ பொறாம இருக்கும்னு நான் நினைக்கவே இல்ல. அவங்களுக்கு நஷ்டத்த ஏற்படுத்தி நீ சந்தோஷப்படப் போறியா?
எதை பத்தி பேசிக்கிட்டு இருக்கீங்க நீங்க
இதோ இத பத்தி தான்.
அப்படின்னு வீடியோவை காமிச்சாரு. அத பார்த்ததும் சாரதாக்கு பேச்சு வரல. பிரசாத் கொஞ்ச நேரம் கண்டபடி அவங்கள திட்டிக்கிட்டே இருந்தாரு. வீடியோவ அவங்க கிட்ட காமிச்சிட போறாங்கன்ற பயத்துல சாரதா Anamika கிட்ட வந்து உண்மைய ஒத்துக்கிட்டாங்க. அனாமிகாவுக்கு அது எல்லாம் ரொம்ப குழப்பமா இருந்துச்சு. அப்போ பிரசாத் அங்க வந்து அந்த வீடியோவை காமிச்சு நடந்ததையெல்லாம் சொன்னாரு. அத்த, அதெல்லாம் ஒன்னும் பிரச்சனை இல்ல. எல்லாரும் எங்கள பத்தி பேசுறத விட உங்கள பத்தி தான் நிறைய பேசுறாங்க. சாரதாவோட மருமக Anamika ன்னு. எனக்கு அந்த வார்த்தை போதும். அப்ப நான் ஒரு வார்த்தை தான் சொன்னேன், அதையே தான் இப்பவும் சொல்ல போறேன். நான் பணத்துக்காக உங்க பையனை கல்யாணம் பண்ணல, அது உண்மை. அத கேட்டதும் சாரதா கண்கள்ல கண்ணீரோட மன்னிப்பு கேட்டாங்க. அதுக்கப்புறம் மாமியாரும் மருமகளும் நடந்ததை மறந்துட்டு அந்த ஐஸ் ஹோட்டல்ல வேலைக்கு சேர்ந்து உதவி செஞ்சுட்டு இருந்தாங்க. இது இன்னைக்கு ஸ்டோரி. இதே மாதிரி இன்னொரு ஸ்டோரியோட உங்களை மறுபடியும் மீட் பண்றேன். அது வரைக்கும் பாய் பாய். Anamika அவனி ரெண்டு பேரும் வீட்டு முன்னாடி ஒருத்தர் கோலம் போட இன்னொருத்தர் கலர் கொடுத்துட்டு இருந்தாங்க. அப்போ கீதா அப்படிங்கிற ஒரு பொண்ணு மாம்பழம் வித்துக்கிட்டு அங்க வந்தா. மாம்பழம் மாம்பழம், மல்கோவா மாம்பழம், பச்சையா இருந்தாலும் இனிப்பா இருக்கும் அப்படின்னு சத்தம் கேட்டதை கேட்டு அவனி Anamika ரெண்டு பேரும் பேசிக்க ஆரம்பிச்சாங்க. அவனி, கொஞ்ச நாள் முன்னாடி எங்க அம்மா கொடுத்து அனுப்பிச்ச ஆவக்காய் ஊறுகாய் தீந்துருச்சுல்ல? இந்த வருஷம் உங்க அம்மா அனுப்பி தருவாங்களா? இல்லனா நம்மளே புதுசா ஊறுகாய் செஞ்சுக்கலாமா? அக்கா, எங்க அம்மாக்கு ஊறுகாய் போட சுத்தமா வராது. இப்ப ஃபோன் பண்ணி கேட்டா எனக்கு ஊறுகாய் டப்பாவை அனுப்பி வச்சிருவாங்க. ஒரு வேலை செய்யட்டா, அவங்க கிட்ட பணத்தை மட்டும் வாங்கிக்கிட்டு மாங்காய நம்ம வாங்கிக்கலாம். ரெண்டு பேரும் சேர்ந்து ஊறுகாய் போடலாம். எனக்கு ஊறுகாய் போட கொஞ்சம் வரும் அப்படின்னு சொன்னா அவனி. அதை கேட்டு Anamika கூட சரின்னு சொன்னா. உடனே அவனி அவளோட அம்மாக்கு ஃபோன் பண்ணி பேசினா. அதுக்குள்ள Anamika கீதா கிட்ட மாங்கா இருக்கான்னு கேட்டா. அவகிட்ட பேரம் பேசிக்கிட்டு இருந்தா. ரெண்டு பேருக்கும் பேரம் படியல. அதுக்குள்ள அவனி, அக்கா விடுக்கா, எங்க அம்மா கூகுள் பேல பணம் அனுப்பிட்டாங்க. மார்க்கெட்டுக்கு போய் நல்ல மாங்காவை நம்மளே வாங்கிக்கலாம், ஓகே? Anamika சரின்னு சொல்லிட்டு அங்க இருந்து கிளம்பி வந்துட்டா. அப்போ கீதா, என்னக்கா இப்படி போனா என்ன அர்த்தம்? சரி நஷ்டமோ கஷ்டமோ அப்படின்னு சொன்னதுல அவங்க ஒரு ரெண்டு கிலோ மாங்காவ வாங்கிக்கிட்டு பணம் கொடுத்தாங்க. அப்போ மருமகள்கள் ரெண்டு பேரும் அதை வாங்கி ஒரு இடத்துல வச்சுட்டு ரெண்டு பேரும் வேக வேகமா வேலைய முடிச்சாங்க. அதுக்கப்புறமா ஊறுகாய் போடுறதுக்கு வந்து உட்காந்தாங்க. ஏ அவனி, கொஞ்சத்த நீ கட் பண்ணி போடு, பாக்கிய நான் கட் பண்றேன். அதுக்கு அவனி சரின்னு சொன்னா. ரெண்டு பேரும் கட் பண்ண ஆரம்பிச்சாங்க. அவனி சின்ன சின்னதா கட் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது Anamika பெருசு பெருசா கட் பண்ணிக்கிட்டு இருந்தா. அத பார்த்த அவனி, என்னக்கா இது, இவ்ளோ பெருசு பெருசாவா கட் பண்ணுவாங்க? இது சாப்பிடதானா? உனக்கு ஊறுகாய் போட வருமா இல்ல வராதா? என்ன பாரு, சின்ன சின்னதா கட் பண்ற. இங்க பாருடி, இப்படி குட்டி குட்டியா கட் பண்ணினேனா கொஞ்ச நாள்ல எல்லாம் ஒன்னோட ஒண்ணு கலந்துரும். அப்ப தனித்தனியா எந்த துண்டும் தெரியாது. அப்புறம் கொழ கொழன்னு ஆயிடும். என்னக்கா சொல்ல வர? எனக்கு ஊறுகாய் போட வராதுன்னு நேருக்கு நேரா சொல்லாம சுத்தி வளைச்சு சொல்றியா?
நான் அப்படியெல்லாம் எதுவும் தப்பா சொல்லல. நேத்து கூட தான் என்கிட்ட இதே மாதிரி ஒன்னு சொன்ன. நான் உன்னை ஒண்ணுமே சொல்லலையே. நீ வேணும்னே சண்டை போடணும்னு இப்படி பேசுற. சண்டை போடுறது நான் கிடையாது, நீதான் அப்படின்னு ரெண்டு பேருக்கும் நடுவுல சண்டை கொஞ்சம் பெருசாச்சு. அப்ப வீட்ல இருந்த எல்லாருமே அங்க வந்துட்டாங்க. மாமியார் சாரதா, என்னடிமா ரெண்டு பேரும் இப்படி அடிச்சுக்கிறீங்க? அப்ப ரெண்டு பேரும் நடந்த விஷயம் எல்லாத்தையும் சொன்னாங்க. ஒரு உரையில ரெண்டு கத்தி இருக்க கூடாதுன்னு வாங்க. உங்களை பார்த்தா அது எனக்கு புரியுது. மாங்காய் ஊறுகாலாம் போட வேண்டிய அவசியம் எதுவும் இல்ல. கிளம்புங்க, நான் பாத்துக்கறேன். உங்களுக்கு ஏன் அத்த கஷ்டம்? ஒரு கிலோல நான் ஊறுகாய் போடுறேன், இன்னொரு ஒரு கிலோல யார் என்ன பண்றீங்களோ அது அவங்க அவங்க இஷ்டம். நானும் அதையே தான் அத்த சொல்றேன் அப்படின்னு ரெண்டு பேரும் ஆளுக்கு ஒரு கிலோ மாங்காவை எடுத்துட்டு அங்கிருந்து கிளம்பிட்டாங்க. அவங்க அவங்க ரூம்ல உட்காந்து வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க. அவங்க கட் பண்றதெல்லாம் முடிஞ்சிருச்சு. உப்பு காரம் இது எல்லாத்தையும் போட்டு ஊறுகாவை இடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அது எல்லாத்தையும் ஒரு ஜார்ல போட்டு ஜார் மேல அவங்க அவங்களோட பேரையும் எழுதி கிச்சன்ல வச்சாங்க. அதுக்கப்புறம் அவங்கவங்க வேலைய பார்த்துட்டு போனாங்க. சரியா நாலு நாள் ஆனதுக்கு அப்புறம் Anamika அவனி ரெண்டு பேரும் மாமியார் கிட்ட அந்த ஜார கொண்டு வந்து காட்டினாங்க. எங்க ஊறுகாய் எப்படி இருக்கு, அத நீங்க தான் சாப்பிட்டு பார்த்து சொல்லணும் நாங்க. அத கேட்ட உடனே சாரதா மனசுக்குள்ளாரியே இப்படி நினைச்சாங்க, ஐயையோ, இன்னைக்கு வீட்ல யுத்தமே நடக்க போகுது, நல்லா மாட்டுன, யார் பக்கம் பேசினாலும் இன்னொருத்தி கோச்சுப்பாளே, இந்த கண்டத்துல இருந்து எப்படி தப்பிக்கிறது அப்படின்னு நினைச்சு சாரதா அவங்க கிட்ட, இங்க பாருங்கம்மா, வாயில புண்ணு வந்திருக்கு, காரத்தை சாப்பிட முடியாது, அதனால ருசி பார்த்து சொல்ல முடியாது, அதனால நீங்க ரெண்டு பேரும் மாமா கிட்ட போங்க அப்படின்னு அறிவுரை சொன்னாங்க. அவங்க ஜாடியை எடுத்துக்கிட்டு மாமா கிட்ட போனாங்க. யார் ஊறுகாய் நல்லா இருக்குன்னு ருசி பார்த்து சொல்லுங்கன்னு சொன்னாங்க.
அதாவதுமா, நான் ரொம்ப அவசரமா இப்ப வெளிய போய்க்கிட்டு இருக்கேன். இதெல்லாம் ஆற அமர பாத்து சொல்லணும். ஒரு வேல பண்ணுங்க, தோட்டத்துல உங்க புருஷங்க உக்காந்திருக்காங்கல்ல, அவங்க கிட்ட போங்கம்மா.
அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்து எஸ்கேப் ஆயிட்டாரு. வேற வழியே இல்லாம தோட்டத்துக்கு வந்தாங்க. அவங்கள பார்த்ததும் மகேஷ் ஏதோ ஃபோன் வந்த மாதிரி அங்கிருந்து எஸ்கேப் ஆயிட்டான். ரமேஷ் அங்கேயே நின்னுட்டு இருந்தான்.
என்னது இது? ரெண்டு ஜார்ல என்ன கொண்டு வந்திருக்கீங்க?
நாங்க ரெண்டு பேரும் ஊறுகாய் போட்டிருக்கோங்க. இந்த ரெண்டு ஊறுகால எது நல்லா இருக்குன்னு பார்த்து சொல்லணும். ரமேஷ் எதுவோ சொல்லணும்னு வந்தான். மாமா, நேர்மையா சொல்லணும். உங்க பொண்டாட்டின்னு அவங்களுக்கு ஃபேவரா பேசாதீங்க. நிஜமா யாரோட ஊறுகாய் நல்லா இருக்கோ அவங்களது தான் நல்லா இருக்குன்னு சொல்லணும்.
ஐயையோ, இன்னிக்கு நான் விரதம் இருக்கேனே, இதெல்லாம் ஒண்ணுமே பண்ண கூடாதுமா. மகேஷ் இருக்கான்ல, போய் அவன்கிட்ட கேளு.
ரெண்டு பேரும் கோபமா அங்கிருந்து மகேஷ் கிட்ட வந்து நின்னாங்க.
நான் ஃபோன்ல பேசிக்கிட்டு இருக்கேன். தயவு செஞ்சு என்ன டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. ரொம்ப இம்பார்ட்டன்டான காலு.
அப்படின்னு சிடுசிடுன்னு பேசினா மகேஷ். அத கேட்டுட்டு ரொம்ப கோபத்தோட ரெண்டு பேரும் அங்கிருந்து போயிட்டாங்க. ரெண்டு பேரும் இப்போ சண்டை போட ஆரம்பிச்சுட்டாங்க.
வீட்ல எல்லாரும் நீ செஞ்ச ஊறுகாய் நல்லா இருக்காதுன்னு ருசி பார்க்க கூட யாரும் வரல. ஊறுகாய் பண்ண வரலன்னா சும்மா உட்கார்ந்திருக்க வேண்டியதானே? அவங்க பயப்படுறது என் ஊறுகாவ பார்த்து இல்ல, நீ செஞ்ச ஊறுகாவ சாப்பிடுறதுக்கு தான். அத சாப்பிட்டு ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் ஆயிட போறோம்னு பயந்துட்டாங்க. அவ்ளோ பெரிய துண்டு போடும்போதே இத நான் யோசிச்சேன், அந்த ஊறுகாய் கேவலமா தான் இருக்கும். ஏன் ஊறுகாவ நீ கிண்டல் பண்றியா? உன் சாப்பாடு நல்லா இல்லன்னு தானே இந்த வீட்ல நான் சமைக்கிறேன். ஐயையோ, பெரிய ஷெஃப் நீ. நீ நல்லா சமைக்கிறேன்னு யாரும் ஒத்துக்க மாட்டாங்க. நீ செய்யற சாப்பாடே எனக்கு பிடிக்காது. வீட்ல இருக்கிறவங்களுக்கு எப்படி பிடிக்கும்? அத கேட்டதும் அனாமிகாவுக்கு கோவம் வந்துருச்சு. ரெண்டு பேரும் பதிலுக்கு பதில் பேசினாங்க. இவங்க ரெண்டு பேரும் சண்டை போடும்போது வீட்ல இருந்த நாலு பேரும் வந்து பாத்துக்கிட்டு இருந்தாங்க. வந்து யாருமே சண்டைய நிறுத்த முயற்சி பண்ணல. அவங்களோட சண்டை கொஞ்சம் கொஞ்சமா அதிகமானதுனால ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கும்போதே கையில இருந்த ஜார கீழே போட்டுட்டாங்க. அத பார்த்து ரெண்டு பேரும் வாய மூடிக்கிட்டாங்க. ஐயோ அவனி, நீ கஷ்டப்பட்டு செஞ்ச ஊறுகாய் கீழே விழுந்துருச்சுடி. நீ கூட ரொம்ப கஷ்டப்பட்டு பண்ண ஊறுகாய் விழுந்துருச்சுக்கா. கீழே விழுந்து எல்லாம் வீணாச்சே. இந்த விஷயம் மட்டும் அத்தைக்கு தெரிஞ்சா ரெண்டு பேரையும் கொன்னு போட்டுரும்க்கா. அத்தைக்கு தெரியாம எல்லாத்தையும் சுத்தம் பண்ணிரலாம் வா அப்படின்னு ரெண்டு பேரும் பேசிக்கிட்டாங்க. இது எல்லாத்தையும் பார்த்த சாரதா தன்னோட மனசுல இப்படி நினைச்சாங்க, இப்பதான் திட்டிக்கிட்டாளுக, அதுக்குள்ள என்ன ஒன்னா சேர்ந்துட்டாளுக, நல்ல மருமகளுங்க தான். தப்பு செஞ்சா மட்டும் என் கையில இருந்து தப்பிக்கிறதுக்காக ஒன்னாயிடுறாளுங்க. கேடிங்க ரெண்டு பேரும். இதுக்கு முன்னாடியே ஒத்துமையா இருந்திருந்தா இந்த நஷ்டம் வந்திருக்காதுல அப்படின்னு நினைச்சாங்க சாரதா. அவனி Anamika ரெண்டு பேரும் அதை சுத்தம் பண்ணணும்னு சுத்தம் பண்ண போகும்போது, அக்கா நீ செஞ்ச ஊறுகாய் எப்படி இருக்குன்னு கொஞ்சம் டேஸ்ட் பண்ணி பாக்கட்டா? எனக்கு கூட நீ செஞ்ச ஊறுகாவை சாப்பிட்டு பார்க்கணும் போல இருக்கு அப்படின்னு ஒருத்தர் ஊறுகாவை ஒருத்தர் சாப்பிட்டு பார்த்தாங்க. ஏ அவனி, ரொம்ப நல்லா இருக்குடி. சரி, ஏன் ஊறுகாய் எப்படி இருக்கு? ரொம்ப நல்லா இருக்குக்கா, தேவையில்லாம ரெண்டையுமே இப்ப வீணாக்கிட்டோம் அப்படின்னு அவங்க அவங்க ஊறுகாவை சாப்பிட்டு பார்த்தாங்க. ரெண்டு பேருக்கும் ரொம்ப பிடிச்சிருந்தது. ரெண்டு பேருமே இந்த ஊறுகாவை வேஸ்ட் பண்ண மனசே வரல அப்படின்னு சொல்லிக்கிட்டே சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. வீட்ல இருந்த எல்லாரும் கூட அது அவ்ளோ நல்லா இருக்கான்னு சொல்லி ஆளுக்கு ஒரு துண்டு எடுத்து சாப்பிட்டாங்க. அப்போ Anamika அவனி இது எல்லாத்தையும் பார்த்து ஷாக் ஆனாங்க. இதை இதுக்கு முன்னாடியே பண்ணிருந்தீங்கன்னா இதெல்லாம் நடந்தே இருந்திருக்காதுல்ல. ஆமா, இதுக்கெல்லாம் காரணம் நீங்க தான். இது எல்லாத்தையும் இப்ப நீங்களே சுத்தம் பண்ணுங்க அப்படின்னு ரெண்டு மருமகள்களும் அங்கிருந்து போயிட்டாங்க. அதுக்கப்புறம் எல்லாரும் ஒன்னா சேர்ந்து அதை சுத்தம் பண்ணாங்க. எது எப்படி இருந்தாலும் ரெண்டு பேரும் செஞ்ச ஊறுகாய் உண்மையிலே நல்லா இருந்ததுன்னு பேசிக்கிட்டாங்க. மறுபடியும் அவங்கள ஊறுகாய் செய்ய சொல்லலாம்னு முடிவெடுத்தாங்க. சாரதாவும் பிரசாதும் மார்க்கெட்டுக்கு போய் ஊறுகாய் செய்யறதுக்கு தேவையானதை வாங்கிட்டு வந்து மருமகள்கள் ரெண்டு பேர் கையிலயும் கொடுத்தாங்க. ரெண்டு பேரும் இந்த தடவை ஒரே மாதிரி சொல்லி வச்சுக்கிட்டு ஊறுகாய் செஞ்சாங்க.
ஆஹா, இந்த மாங்காய் ஊறுகாவை பார்த்தாலே எனக்கு வாய் ஊறுது. எப்ப சாப்பிடலான்னு இருக்கு.
ஆமாப்பா, என் வாயில எச்சு ஊறிக்கிட்டே இருக்கு.
எனக்கு கூட அப்படிதான் இருக்கு.
உங்களுக்கு மட்டும் இல்ல, எனக்கும் அப்படிதான் இருக்கு. எல்லாத்தையும் இப்பயே சாப்பிட்டுடலாம்.
அப்படின்னு சொல்லும்போது Anamika அவனி ரெண்டு பேரும் சிரிச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஊறுகாய் செய்யறத முடிச்சிட்டு அத பக்கத்து பக்கத்துல கொண்டு வந்து வச்சாங்க. நாலு நாள் போனதுக்கு அப்புறமா அந்த ஊறுகாவை சாப்பிடலான்னு வெளியில எடுத்தாங்க. எல்லாரும் அத சாம்பார் சாதத்துக்கு வச்சு சாப்பிட்டாங்க. ஒரே நாள்லயே ஊறுகாவையே காலி பண்ணிட்டாங்க. அவனிக்கும் Anamikaக்கும் ஒரு துண்டு ஊறுகாவை கூட அவங்க வைக்கல. வீட்ல இருக்கிற எல்லாருமே சேர்ந்து நம்ம பண்ண ஊறுகாவை இப்படி சாப்பிடுறாங்க அப்படிங்கிற மன திருப்தியோட அவங்க இருந்தாங்க. அந்த வருஷத்துக்கு வரா மாதிரி மாங்காய் ஊறுகாவை திரும்பவும் செஞ்சாங்க. அத பத்திரமா எடுத்து வச்சாங்க. இது இன்னைக்கு ஸ்டோரி. இதே மாதிரி இன்னொரு ஸ்டோரியோட உங்களை மறுபடியும் மீட் பண்றேன். அது வரைக்கும் பாய் பாய்.